மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையெல்லாம் இருளாக மாறிவிட்டதே, எங்கு பார்த்தாலும் இருளாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் கஷ்டங்களாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் வேதனையாக இருக்கிறது என்று சொல்லி பலவிதமான கஷ்டத்தோடு கூட வேதனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். அநேக நேரங்களிலே நாம் இருளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறோம். வெளிச்சமாகிய வீட்டிலே இருந்தாலும் நம்மை சுற்றிலும் பலவிதமான இருள்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது போல நீங்கள் ஆமென் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டிருக்கலாம். என்னடா வாழ்க்கை இது, இப்படி ஒரு இருள் நிறைந்த வாழ்க்கையாக காணப்படுகிறது என்று சொல்லி கூட நீங்கள் ரொம்ப வருத்தத்துக்கு நடுவுல நீங்க நடக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வார்த்தையிலே கர்த்தர் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா? தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக மாற்றுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விளக்கு அணைச்சிட்டாங்களா? உங்க வாழ்க்கையில நல்லா வாழ்ந்து கொண்டிருந்த உங்களை பார்த்து ஆமென் உங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு பலவிதமான திட்டங்களை போட்டுட்டாங்களா? கர்த்தர் சொல்றாரு, தாவீதை போல நம்மளும் சொல்லுவோம், கர்த்தாவே தேவரீர் என் விளக்கை நீர் ஏற்றுவீர். நம்ம விளக்கை யாராலும் அணைக்க முடியாது. தாவீது எந்த சூழ்நிலை இதை சொல்றாரு தெரியுமா? தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் ராஜாவாக நாட்டை ஆளவில்லை, காட்டை சுற்றி கொண்டிருக்கிறார். சவுல் பின்பாக துரத்தி கொண்டே இருக்கிறார். பாத்தீங்களா? கிடைச்ச ஆசீர்வாதத்தை கூட அனுபவிக்க முடியாம தாவீது ராஜா தன்னை காத்து கொள்வதற்காக அவர் ஆங்காங்கே போய் ஒளிந்து கொள்கிறாராம். அதான் அந்த வசனத்தை சொல்றாரு, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். உங்க விளக்கை கர்த்தர் நிச்சயமா ஏற்றுவார் சகோதரனே. உங்க விளக்கை கர்த்தர் நிச்சயமா ஏற்றுவார் சகோதரியே. விளக்கு அணைந்து போய்விட்டது, வீட்டிலே நடந்த எல்லா நல்ல காரியங்களும் நின்று போய்விட்டதே. ஆரம்பித்தது வேகமாக ஆரம்பித்தது, எவ்வளவு வேகமாக ஆரம்பிக்கப்பட்டதோ அவ்வளவு வேகமாக நின்று விட்டது. என் விளக்கு அணைந்து போயிருக்கிறது என்று சொல்லி ரொம்ப துக்கத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் விளக்கை நான் ஏற்றுவேன். உன் விளக்கு அணைந்து போய்விட்டதுன்னு நினைக்காதே. எந்த ஒளியையும் எந்த இருளையும் போக்க வல்லமையுடைய தேவன் நான். உன் இருளை போக்கி வெளிச்சமாக நான் மாற்றுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் தாவீதுக்கு சொன்னது போல நமக்கும் சொல்லுகிறார். அவர் நம் விளக்கை ஏற்றுகிறவர் மாத்திரமல்ல, அவர் நம்முடைய இருளை எல்லாம் நீக்கி போடுவார். தேவரீர் என் விளக்கை ஏற்றி கர்த்தர் ஆமென் என்னை கர்த்தர் இருளிலிருந்து தூக்கி எடுத்து வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு வருவார். தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக மாற்றுவார். நிச்சயமா சகோதரனே, இருளை வெளிச்சம் மாத்துறதுக்கு எந்த பாசிபிலிட்டிஸும் இல்லை, எந்த காரணமுமே இல்லை, அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் சா சாதனையே கிடையாது, அதெல்லாம் முடியாது பாஸ்டர், அதெல்லாம் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய இருளை, உங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்க ஊழிய பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையும், அப்படிப்பட்ட இருள்களை இந்த கால வேளையில கர்த்தர் நீக்கி போடுவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, வெளிச்சத்துல நடக்க வேண்டிய ராஜா தாவீது, ஆனா இருளுக்குள்ளே மறைந்து கொண்டிருக்கிறான். பின்பாக சத்ருவாகிய எதிரியாகிய சவுல் துரத்தி கொண்டே வருகிறான். இன்னைக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாம மூளை முடுக்கல போய் ஒளிந்து கொண்டு வாழ்க்கையை காப்பாத்திக்கலாம். என்னடா ஆசீர்வாதம், என்னடா வேலை, என்ன குடும்பம், என்ன பிள்ளை, என்ன மனைவி, நம்மளை நம்ம காப்பாத்திக்குவோம், இதுக்கு மேல நம்ம யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம், யாருக்காகவும் யாருக்காகவும் எதையும் இழக்க வேண்டாம்னு சொல்லி ரொம்ப இருளுக்குள்ள உட்கார்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்க இருளை கர்த்தர் வெளிச்சமாக மாற்றுவார். எப்பேற்பட்ட இருளாக இருக்கலாம். கடன் என்கிற இருளுக்குள்ள இருக்கீங்களா? கவலை என்கிற இருளுக்குள்ள இருக்கீங்களா? நிந்தை என்கிற இருளுக்குள்ள இருக்கீங்களா? வேதனை அப்படிங்கிற இருளுக்குள்ள இருக்கீங்களா? வியாதி என்கிற இருளுக்குள்ள இருக்கீங்களா? குடும்பத்துக்குள்ள ஒரு நேரம் கூட சமாதானம் இல்லையா? எங்க வீட்டுல எல்லாம் இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது, பகிர்ந்து கொள்வதற்கு எல்லாம் இருக்கிறது, பண்ட பாத்திரங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் சமாதானம் இல்லை. இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷம் இல்லை, இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வியாதியிலே படுத்திருக்கிறோம், எங்கள் நாங்கள் இருளான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய இருளை நான் வெளிச்சமாக மாற்றுவேன். தேவரீர் என் இருளை நீர் வெளிச்சமாக மாற்ற வல்லமையுடையவராயிருக்கிறீர். உங்க இருள் எப்பேற்பட்ட இருளாக இருந்தாலும் கர்த்தர் அவைகளை மாற்றுவார். உங்க விளக்கை ஏற்றுகிறவர் அவர். அவர் உங்க வாழ்க்கைக்கு ஒளி விளக்காய் வருவாரேயானால் எந்த ஒரு மனிதன் உங்களுடைய வாழ்க்கை இருளாக மாற்ற முடியும்? எந்த ஒரு மனிதன் உங்களுடைய ஆசீர்வாதங்களை தடுக்க முடியும்? எந்த ஒரு மனிதன் உங்களுக்கு விரோதமாக எழும்பி யுத்தங்களை செய்து ஜெயிக்க முடியும்? முடியவே முடியாது. கர்த்தர் உங்கள் சார்பாக இருந்து உங்கள் இருளை எல்லாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாய் வெளிச்சமாக மாற்றுவார். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல சங்கீதம் இருபத்தி எட்டு பதினெட்டுல சொல்ல சாரி சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது போல, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், கர்த்தாவே நீர் என்னுடைய இருளையெல்லாம் போக்கி வெளிச்சமாக மாற்றுவீர் என்று நீங்களும் ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தர் உங்க விளக்கை ஏற்றுவார். உங்க இருளை எல்லாம் கர்த்தர் போக்கி வெளிச்சமான, ஆனந்தமான, சந்தோஷமான, நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.